பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத அரசு, இப்படி ஒரு வசனத்தை எங்கேயோ கேட்டது மாதிரி இருக்குதா? ஆமா, தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உதிர்த்த முத்தான வசனம் தான் இது. அந்த வசனம் பொய்யாகி இன்னைக்கு கொம்பன்கள் மட்டும் இல்ல, சாமானியர்களும் கூட சரமாரியாக கேள்வி கேட்கக்கூடிய அரசா மாறிட்டு வருது திமுக. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அதிர்ச்சியூட்டும் பின்னணி தகவல்கள் என்ன? ஆட்சியில இருக்கிறோம் அப்படின்ற மமதையில திமுகவினரின் அதிகார வெறிதான் கிட்னி திருட்டுக்கு காரணமா? இந்த தொகுப்புல விரிவாக காணலாம். கூடை கூடையாக திமுக அரசின் மீது குற்றச்சாட்டுகள் குவிந்து வருது. அந்த வரிசையில ஒரு புது வரவுதான் கிறுகிறுக்க வைக்கும் நாமக்கல் கிட்னி திருட்டு. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், அக்ரஹாரம், வெப்படை, குமாரபாளையம், திருச்செங்கோடு பகுதிகளில் விசைத்தறி தொழிலாளர்கள் அதிகம் பேர் இருக்காங்க. இங்க 1 லட்சம் பேர் நேரடி விசைத்தறி தொழிலாளர்கள், 1 லட்சம் பேர் மறைமுக தொழிலாளர்கள். இந்த பகுதிகளில் கந்துவட்டி கொடுமை கம்பீரமா கால் பதித்து நடக்குது. விசைத்தறி தொழிலாளர்கள் இந்த கந்துவட்டி கொடுமையில சிக்கி தவிக்கிறாங்க. இதுல இருந்து விடுபடணும் அப்படின்ற எண்ணத்துல அவர்கள் விழுந்த அடுத்த படுகொலிதான் சிறுநீரக விற்பனை. 10 ஆண்டுகளுக்கு முன்பே நாமக்கல் மாவட்டத்தில் ஏழைகளிடம் கிட்னி திருட்டு விற்பனை செய்யும் கொடுமை தலை காட்டியது. அப்போதைய அதிமுக ஆட்சி அதை தலையில் தட்டி அடக்கி வைத்தது. ஆனால் இப்போ விடியா திமுக ஆட்சியில அதே நாமக்கல் மாவட்டத்துல கிட்னி திருட்டு தலை தூக்கி இருக்கு. ஏழை பாழைகளுக்கு 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் ரூபாய் வரை தரதா ஆசை காட்டி அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் முன்பணம் தரப்படுது. வாழ வழியில்லாத ஏழைகள் இந்த மோசடி வலையில விழுறாங்க. ஒருவரது சிறுநீரகத்தை மருத்துவரின் உதவியின்றி எடுக்க முடியாது இல்லையா? ஆக அந்த மகத்தான மருத்துவ பணிய ஒரு தனியார் மருத்துவமனை மேற்கொண்டதா தகவல் வெளியாகி இருக்கு. அந்த மருத்துவமனை கூட ஏதோ ஒரு திமுக சாருக்கு சொந்தமானது அப்படின்னு செய்திகள் வருது. இந்த கிட்னி மோசடியில ஏழை பெண்கள் தான் அதிக அளவுல ஏமாற்றப்பட்டு கிட்னியை இழக்கிறாங்க. கோவை, சேலம், திருச்சி, கரூர், பெரம்பலூர் போன்ற இடங்களுக்கு ஏழை பெண்களை ஆசை காட்டி அழைச்சிட்டு போயிட்டு அங்க அவர்களது கிட்னி உருவப்படுது. இந்த கிட்னி திருட்டுல 2 இடைத்தரகர்கள் திறமையாக செயல்பட்டு இருக்காங்க. அவர்கள ஒருவர் திமுக நிர்வாகி. இவரு பள்ளிப்பாளையம் ஒன்றியம் ஆலம்பாளையம் பேரூர் பேச்சாளர். இவரை போல மற்றொரு புரோக்கரும் கிட்னி திருட்டுல ஈடுபட்டிருக்காங்க. பள்ளிப்பாளையம் அன்னை சத்யா நகர் விசைத்தறி பெண்களை பெங்களூருக்கும் கொச்சிக்கும் கூட்டிட்டு போயிட்டு இந்த இடைத்தரகர்கள் கிட்னிய உருவி இருக்காங்க. அதை பெரும் பணக்காரர்களுக்கு தலா 50 லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்காங்க. கிட்னிய பறிகொடுத்த ஏழை பெண்கள் சிலருக்கு இடைத்தரகர்கள் பேசியபடி பணத்தை தராததால இந்த கிட்னி திருட்டு இப்போ வெளிவந்திருக்கு. இல்லனா இந்த ஒரு விஷயம் வெளியே வராம அப்படியே அமுங்கி போயிருக்கும். கிட்னி திருட்டுனா ஏதோ சாதாரண நகை திருட்டு மாதிரியானது இல்ல. கிட்னி உட்பட உடல் உறுப்புகளை திருடுவது என்பது பன்னாட்டு அளவில் மிகப்பெரிய குற்றம். நாமக்கல் கிட்னி திருட்டு தொடர்பா இந்த விடியா திமுக அரசு விறுவிறுப்பாக நடவடிக்கை எடுத்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அதுதான் இல்ல. இந்த கிட்னி திருட்டுல இடைத்தரகராய் இருக்க ஒருத்தர் திமுக காரர். கிட்னி திருட்டுல தொடர்புடைய மருத்துவமனைகள் திமுகவினருடன் தொடர்புடையவை என்ற நிலையில இந்த பிரச்சனைய அப்படியே ஜம்முகாலத்துக்கு அடியில போட்டு மறைக்க திமுக அரசு முயற்சி செய்து கிட்னி திருட்டு குற்றங்கள் பற்றி விசாரிக்க காவல்துறை தனிப்படை அமைத்தும் கூட இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்படல. திமுக புரோக்கரை தனிப்படைகள் வலைவீசி தேடி வரும் நிலையில தேடப்படும் அந்த நபர் சுதந்திரமா பைக்ல சுத்தி திரியிறாரு. இன்னொரு புரோக்கர் எங்க தலைமறைவானாரு அப்படின்னு இன்னும் தெரியல. SIT எனப்படும் சிறப்பு புலனாய்வு படை அமைத்து கிட்னி திருட்டு பற்றி விசாரிக்கணும்னு கோரிக்கை இன்னொரு பக்கம் வலுத்து வருது. ஆனா அதையெல்லாம் செய்ய இந்த விடியா திமுக அரசு தயாரா இல்ல. கிட்னி திருட்டு விஷயத்துல திமுக ஏன் இவ்வளவு மெத்தனமா இருக்கணும்? இந்த ஒரு நிலையில மக்கள் மத்தியில இப்போ ஒரு புதிய கேள்வி எழும்பி இருக்கு. அது என்னன்னா, திமுக ஆட்சியில மணல் திருடுவாங்க, மழைய திருடுவாங்க, இந்த நிலையில கிட்னியுமா திருடுவாங்க அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில எழும்புது. இந்த ஒரு நிலையில கிட்னி திருட்டு திமுக என்ற பேரு இலவச இணைப்பா திமுகவுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. 2019ஆம் ஆண்டு வெளிவந்த ஐக்கிய நாடுகள் அறிக்கையின்படி இந்தியாவில ஆண்டுக்கு 2000 சட்டத்துக்கு புறம்பான சிறுநீரக மாற்றுக்கள் நடக்குதாம். இதுல தமிழ்நாட்டின் பங்கு என்ன என்பது இதுவரைக்கும் தெரியல. நாமக்கல் மாவட்டத்தில் நடந்திருக்கும் கிட்னி திருட்டுக்கு கந்துவட்டி கொடுமையே பெரிய காரணமா இருந்திருக்கு. ஆக தமிழ்நாட்டில் கிட்னி திருட்டு மட்டுமல்லாம கந்துவட்டி கொடுமையும் கொடிகட்டி பறக்குது. மக்களின் வாழ்க்கை தரம் படு பாதாளத்தில் இருக்கும் இந்த ஒரு நிலையில கந்துவட்டியும் கிட்னி திருட்டும் கைகோத்து சிறப்பா நடைபெறுது தமிழகத்துல. இந்த ஒரு நிலையில விடியா திமுக அரசு இது குறித்து உறுதியான நடவடிக்கை எதுவும் எடுக்குமான்னு கேட்டா அதற்கு வாய்ப்பில்லை அப்படின்றதுதான் கசப்பான உண்மை. இது போன்ற அதிர்ச்சிகரமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள BNC-யுடன் இணைந்திருங்கள்.